ரொம்ப கஷ்டப்படுறாங்க உடல் ரீதியாக, மனோ ரீதியாக. இந்த குழந்தைகளை மட்டும் எடுத்துக்குவோம். ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் ஏற்கனவே படிச்சுட்டாங்க. கவர்மெண்ட் அரசாங்க சம்பந்தமான துறைகளில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா? தட்டி தட்டி போகுது. யார் யாரெல்லாம் கால்பர் பண்ணுறானோ, எந்தெந்த எக்ஸாம் இருக்கோ எல்லாம் எழுதுறாங்க. அதில் விருச்சிக ராசிக்காரை மாறி அப்படியே எப்படி இருக்கும், பின்னங்கால் பெடல் அடிக்க மேலே போய் போய் கீழே விழுகிறான், ரொம்ப சிரமப்படுறான். அதனால் விருச்சிக ராசி என்பது காலச்சக்கரத்திற்கு எட்டாவது ராசி. அதில் ஒரு வலியும் ஒரு வேதனையும் ஒரு அசிங்கமும் அவமானமும் கஷ்டமும் ஒரு முயற்சிகளில் தொய்வும் தடங்கல்களும் வெற்றியை பெற முடியல. ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்குங்க, அதில் ஒரு முன்னேற்றம் உண்டாகுது. அப்போ கல்வியில் கேள்விகளில் வெற்றி பெற முடியுமா அப்படின்னால் சிரமங்களை கொடுக்குது. குருவோட அதிசார காலகட்டத்தில் ஒன்றா உங்களுக்கு வெற்றி பெற்றிருக்கலாம். கடகத்துக்கு குரு வர்றாரோ அப்பொழுதுதான் நீங்கள் எதிர்பார்த்த ஒன்றை வெற்றி பெற முடியும். அதே போல் நிறைய பேர்கள் கோவிலுக்கு இந்த ஆண்டு முழுவதும் லைட் வாங்கி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் அரசாங்க வேலை உண்டு. உங்கள் பேரில் ஒரு பல்பு, ஒரு டியூப் லைட்டு, குண்டு பல்பு, சிபிஎல் லைட்டு ஏதாவது கோயில்களுக்கு, இரண்ட கோயில்களுக்கு வெளிச்சம் போடுங்க, தீபம் ஏற்றுங்க, நிறைய வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.